அத்தியாயம் 312, மாயத்தோற்ற கோயில் பாகம் 2. கையேர் லாங் ஹவோசனுக்கு அருகில் இருந்தபோது அவனது உடலில் ஏற்பட்ட மாற்றங்களை உடனே உணர்ந்தாள். அவளுக்கும் இதேபோன்ற உணர்வு ஏற்பட்டது, ஆனால் அது லாங் ஹவோசனைப் போல தீவிரமாக இல்லை. எப்படியிருந்தாலும் அவன் ஒளியின் வாரிசு. தாவரங்களின் வளர்ச்சி ஒளியுடன் நெருக்கமாக பின்னி பிணைந்திருப்பதால் இயற்கையின் அழைப்பு அவனுக்கு வெறும் உணர்வாக மட்டும் வரவில்லை, அது உண்மையான மந்திர விளைவுகளாக வெளிப்பட்டது. இது உலகில் உள்ள மிக மென்மையான மந்திர வடிவங்களில் ஒன்று. இது அவனது உறுப்பு இணைப்பை பெருமளவு வலுப்படுத்தியது, அதே சமயம் அவனை சற்று பலவீனப்படுத்தியும் இருந்தது. இப்போதைய லாங் ஹவோசென் கையேர் முதன்முதலில் நித்திய இசை கோபுரத்திற்குள் நுழைந்தபோது இருந்த நிலையைப் போலவே இருந்தான். அந்த நொடியில் அவனது ஆன்மா புரிதலின் உணர்வுகளால் மட்டுமல்ல, முழுமையான அரவணைப்பால் நிரம்பியிருந்தது. இது ஒரு முழுமையான மூழ்குதல். அவனது உடலும் ஆன்மீக ஆற்றலும் இயற்கையின் அழைப்பால் தூய்மையாக்கப்பட்டு, உள்ளிருந்த அனைத்து அசுத்தங்களும் முற்றிலும் மறைந்துவிட்டன. ஆனால் பேய்களின் நிலைமை நன்றாக இல்லை. அவர்கள் அனைவரின் புருவங்களும் சுருங்கியிருந்தன, அவர்களின் உடல்களிலிருந்து கருப்பு புகை வெளியேறியது. சுற்றியுள்ள இயற்கை ஆற்றலுக்கு எதிராக அவர்கள் தீவிரமாக போராடினார்கள். ஹுவாங் ஷுவோவின் உத்தரவுகள் இல்லையென்றால் அவர்கள் ஏற்கனவே தாக்குதல் நடத்தி சுற்றியுள்ள தாவரங்களை அழித்திருப்பார்கள். இயற்கை உலகின் உயிர்ச்சக்தியால் நிரம்பியிருந்தது, ஆனால் இருள் நிழல்களாலும் குளிர்ச்சியாலும் நிரம்பியிருந்தது. இந்த இரண்டு சக்திகளுக்கும் இடையே ஒரு இயல்பான முரண்பாடு இருந்தது. ஹுவாங் ஷுவோ லிங் ஷியோவிடம், முடிந்தால் கொஞ்சம் வேகமாக நடங்கள். எங்களுக்கு இந்த இடம் பிடிக்கவில்லை. இது அதிக நேரம் எடுத்தால் என் குழுவினரை நான் கட்டுப்படுத்த முடியுமா என்று உறுதியளிக்க முடியாது என்று கூறினான். லிங் ஷியோ அமைதியாக பதிலளித்தார், பரவாயில்லை, முயற்சி செய்து பார். எங்கள் ஒத்துழைப்பு தற்காலிகமானது என்றாலும் நீங்கள் உங்கள் வாக்குறுதியை நிறைவேற்றியதால் நாங்கள் எந்த தந்திரமும் செய்ய மாட்டோம். இது இயற்கை தேவியின் வாழிடம் என்பதை மீண்டும் சொல்கிறேன். இங்கு சுற்றுச்சூழலை சேதப்படுத்தினால் அது எங்கள் ஒப்பந்தத்தை மீறுவதாக கருதப்படும், மேலும் மாயத்தோற்ற ஆலயத்திற்குள் நுழைய உங்களுக்கு அனுமதி மறுக்கப்படும். ஹுவாங் ஷுவோவின் முகம் சற்று சுருங்கியது, ஆனால் விரைவில் இயல்பு நிலைக்கு திரும்பினான். அமைதியாக தலையசைத்து அவன் மேற்கொண்டு எதுவும் பேசவில்லை. காட்டில் பாதை கரடுமுரடாகவும் கடினமாகவும் இருந்தது, ஆனால் இந்த வலிமைமிக்கவர்களின் பயணத்தை இது பாதிக்கவில்லை. புறப்படுவதற்கு முன் லிங் ஷியோ கூட்டணியின் படைகளுக்கு இங்குள்ள தாவரங்களை எந்த வகையிலும் சேதப்படுத்தக் கூடாது என்று பலமுறை எச்சரித்திருந்தார். அப்படி செய்தால் அது மாயத்தோற்ற காட்டிற்கு எதிரான பகைமையாக கருதப்படும். காட்டின் மையத்தை நோக்கி முன்னேறும்போது இயற்கையின் ஆற்றல் மேலும் தீவிரமாகியது. இவர்கள் சாதாரண பேய்களாக இருந்திருந்தால் தாவரங்களுக்கு எதிராக செயல்படாமல் இருக்க முடியாமல் போயிருக்கும். ஆனால் ஒன்பதாம் படியில் உள்ள வலிமைமிக்கவர்கள் இருந்ததால் அவர்களுக்கு இந்த சூழ்நிலையை கையாள தங்களுக்கு உரிய வழிகள் இருந்தன.
குறைந்தபட்சம் இப்போதைக்கு இதில் எந்த பிரச்சனையும் ஏற்படவில்லை. மாயத்தோற்ற காட்டிற்குள் எதையும் செய்ய லிங் ஷியோ திட்டமிடவில்லை. இரு தரப்பினருக்கும் இடையேயான ஒப்பந்தத்தை மதித்தார். பேய்களும் மனிதர்களும் எதிரிகளாக இருந்தாலும் அவர்களின் நீண்ட வரலாற்றில் சில சிறப்பு சூழ்நிலைகளில் ஒப்பந்தங்கள் அல்லது பரிவர்த்தனைகள் செய்யப்பட்டன. இதுவரை எந்த தரப்பும் தங்கள் உறுதிமொழிகளை மீறிய நாள் இல்லை. இல்லையெனில் இதுபோன்ற ஒப்பந்தங்கள் ஏற்கப்படுவது நின்றுவிடும். எனவே மனிதர்களும் பேய்களும் கடைபிடிக்க வேண்டிய குறைந்தபட்ச விதிகளை பின்பற்றினார்கள். முக்கியமாக மாயத்தோற்ற கோவிலின் நிலைமை அவ்வளவு அமைதியாக இல்லை. லிங் ஷியோ இந்த நடவடிக்கைக்கு ஒதுக்கப்பட்ட பேய்களை தாங்கள் கையாள முடியும் என்று நம்பவில்லை. எனவே அவர்களை உள்ளே அனுமதிப்பதில் எந்த பிரச்சனையும் இல்லையா? காட்டிற்குள் நுழைந்து ஒரு மணி நேரத்திற்கும் மேலாகிய பிறகு திடீரென நிலப்பரப்பு திறந்து விரிந்தது. அடர்ந்த மரங்கள் நிறைந்த பகுதி புதர்கள் நிறைந்த பரந்த பரப்பாக மாறியது. அவர்களின் பார்வை பரந்தவுடன் பேய்களால் கூட தொடர்ந்து ஆச்சரியமாக மூச்சு விட முடிந்தது. ஆமாம், இந்த இடம் மிகவும் அழகாக இருந்தது. இது தாவரங்களின் கடல், இன்னும் சொல்லப்போனால் பூக்களின் கடல் என்று கூட அழைக்கலாம். கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை 1 மீட்டர் உயரமுள்ள புதர்கள் மட்டுமே 100 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் ஆக்கிரமித்திருந்தன. இந்த புதர்களின் மேல் பலவகையான பூக்கள் வளர்ந்திருந்தன. ஒவ்வொன்றும் மற்றொன்றை விட அழகாகவும் ஒவ்வொன்றும் தனித்துவமாகவும் மயக்கும் வகையில் இருந்தன. ஒவ்வொரு அடியிலும் வெவ்வேறு வாசனைகள் உணரப்பட்டன. கூடுதலாக காற்றில் சிறிது மூடுபனி உருவாகியிருந்தது. இதனால் அன்றைய பகல் வெயில் மிகவும் மங்கலாகத் தோன்றியது. மங்கலான மென்மையான ஒளிக்கற்றைகள் இந்த பூக்களின் உலகில் அலைவுற்றன. இது உண்மையிலேயே மாயத்தோற்றம் என்று அழைக்கப்படுவதற்கு தகுதியானது. இந்த பூக்களின் கடலுக்குள் ஒரு சிறிய ஏரி நீண்டிருந்தது. இது பெரியதாக இல்லை, ஆனால் சுமார் 200 மீட்டர் விட்டத்தில் பரவியிருந்த இந்த ஏரியில் நீரின் சாரம் மிகவும் செறிவாகவும் உயிர்ச்சக்தியின் ஆற்றல் மென்மையாக வெளிப்பட்டும் இருந்தது. லிங் ஷியோ நடப்பதை நிறுத்தி அருகிலுள்ள ஏரியை பார்த்து, நாம் வந்துவிட்டோம், இதுதான் அந்த இடம் என்றார். ஹுவாங் ஷுவோ சற்று தயக்கத்துடன் அவரை பார்த்து, மாயத்தோற்ற ஆலயம் எங்கே என்று கேட்டான். லிங் ஷியோ பதிலளித்தார், அது ஏரிக்குள் இருக்கிறது. என்ன? ஹுவாங் ஷுவோ ஆச்சரியமாக, நாங்கள் நீருக்குள் மூழ்க வேண்டுமா என்று கேட்டான். எதிர்பார்த்ததற்கு மாறாக அவர்களின் கருந்திராகன் இனம் நீருக்கு எதிர்ப்பு ஏதும் கொண்டிருக்கவில்லை. மேலும் அவர்கள் நீருக்குள் கூட திராகன் வடிவம் எடுக்க முடியும். லிங் ஷியோ சற்று இகழ்ச்சியுடன், நீருக்குள் மூழ்குவது உண்மையிலேயே மாயத்தோற்ற ஆலயத்திற்கு செல்ல ஒரு வழி. நீங்கள் விரும்பினால் முயற்சி செய்யலாம், ஆனால் 100 ஆண்டுகளுக்கு ஒருமுறை மட்டுமே திறக்கப்படும் ஒரு இடத்திற்கு செல்வது அவ்வளவு எளிதாக இருக்கும் என்று நினைக்கிறீர்களா?
இது வெறும் நீருக்குள் மூழ்குவது மட்டுமே என்றால் ஏன் 100 ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும் என்றார். ஹுவாங் ஷுவோ சந்தேகத்துடன், இந்த நீரில் என்ன இருக்கிறது? இது ஒரு முத்திரையா என்று கேட்டான். லிங் ஷியோ, ஏன் இலவசமாக உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று கேட்டு தனது வலது கையை ஹுவாங் ஷுவோவை நோக்கி நீட்டினார். ஹுவாங் ஷுவோவின் முகத்தில் சற்று அதிருப்தி தோன்றியது. ஆனால் அவன் ஒரு பொருளை எடுத்து லிங் ஷியோவின் கையில் வைத்தான். அந்த பொருளை பார்த்தவுடன் லிங் ஷியோவின் பொதுவாக கடுமையான முகத்தில் அரிதாக காணப்படும் புன்னகை தோன்றியது. அமைதியாக, சரி, சொல்கிறேன். இந்த ஏரியில் ஒரு பழமையான வலிமைமிக்க உயிரினம் வாழ்கிறது. எங்கள் பதிவுகளின்படி இது இயற்கை தேவியின் பாதுகாவலராக இருந்தது. இது இங்கு குறைந்தது பல ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறது. உங்களுக்கு மரண பயம் இல்லையென்றால் நீருக்குள் மூழ்கி இந்த வலிமைமிக்க உயிரினத்தின் பலத்தை நேரடியாக பார்க்கலாம் என்றார். ஹுவாங் ஷுவோ ஆச்சரியமாக, பழங்காலத்து மந்திர மிருகமா? அது எந்த இனத்தைச் சேர்ந்தது என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டான். லிங் ஷியோ மீண்டும் தனது கையை நீட்டினார். அருகில் இருந்த ஹான் கியான் தலையை உயர்த்தினாலும் லிங் ஷியோ தனது முகத்தில் தோன்றிய புன்னகையை மறைக்க முடியவில்லை. ஹுவாங் ஷுவோ கோபமாக, அளவுக்கு மீறி போகாதீர்கள் என்று கூறினான். லிங் ஷியோ ஆச்சரியமாக அப்பாவியாக, நீங்கள் கேட்பதை நிறுத்தலாமே என்றார். கோபத்தை அடக்கிய ஹுவாங் ஷுவோ முன்பு கொடுத்த அதே பொருளை மற்றொரு துண்டாக எடுத்து லிங் ஷியோவின் கையில் வைத்து பேசு என்றான். லிங் ஷியோவின் முகம் மெதுவாக மாறியது. மெல்லிய குரலில் ஆனால் உறுதியாக, உங்களுக்கு சொல்வது பெரிய விஷயமில்லை. இந்த ஏரியில் ஒரு தேவதை திராகன் வாழ்கிறது என்றார். ஹுவாங் ஷுவோ பெருமூச்சு விட்டு அவனது கோபமான முகம் இயல்பு நிலைக்கு திரும்பியது. தலையசைத்து நன்றி என்றான். அந்த நொடியில் லிங் ஷியோவுக்கு ஏதோ தவறு இருப்பது போல உணர்ந்தார். இவன் இவ்வளவு எளிதாக இரண்டு திராகன் மருந்து துண்டுகளை எப்படி கொடுத்தான்? இந்த இரண்டு தகவல்களுக்கு மட்டும்? அவனது தோற்றத்தை பார்த்தால் அவன் எந்த இழப்பும் அடையவில்லை போல தெரிகிறது. நான் கொடுத்த தகவலில் ஏதேனும் பிரச்சனை இருக்கிறதா? அவருக்கு உள்ளுக்குள் சற்று வருத்தம் ஏற்பட்டது. ஆனால் எல்லாம் பேசப்பட்டு முடிந்த பிறகு வருத்தப்படுவதற்கு தாமதமாகிவிட்டது. ஹுவாங் ஷுவோ, ஏரியில் தேவதை திராகன் இருக்கிறது என்றால் நாம் எப்படி உள்ளே செல்வது என்று கேட்டான். லிங் ஷியோ, அதிகபட்சம் ஒரு நாளில் மாயத்தோற்ற ஆலயம் மீண்டும் திறக்கப்படும். அப்போது கரையை நோக்கி ஒரு பாதை உருவாகும். அதன் வழியாக நாம் மாயத்தோற்ற கோவிலுக்குள் நுழையலாம் என்றார். சிந்தனையுடன் ஹுவாங் ஷுவோ, பொறுத்திருந்து பார்ப்போம் என்று கூறி பேய்களின் வலிமைமிக்க குழுவை அருகிலுள்ள இடத்தில் அமர வைத்தான். இந்த மாயத்தோற்ற ஆலயத்தை வசிக்கும் ஏரிக்கரையை அடைந்தவுடன் இயற்கையின் ஆற்றல் அவர்களை மெதுவாக அரித்தது. 100 கட்டடங்கள் இந்த இடத்தை சுற்றி உருவாகி மிகவும் அமைதியான காட்சியை உருவாக்கின. கோவில் கூட்டணியின் படைகளும் அதையே செய்தன. அனைவரும் அடுத்தடுத்து அமர்ந்து மாயத்தோற்ற ஆலயத்தின் திறப்புக்காக காத்திருந்தனர்.
லாங் ஹவோசன் தற்செயலாக பேய்களின் திசையை பார்த்தபோது யூஏயின் கவர்ச்சியான கண்களை சந்தித்தான். லின் ஷியோவின் பார்வையையும் சந்தித்தான். ஆனால் இந்த இரு பெண்களும் அவனுக்கு முற்றிலும் வேறுபட்ட பார்வைகளை கொடுத்தனர். யூஏ மென்மையான புன்னகையுடன் அன்பு நிறைந்தவளாக தன் காதலனை பார்ப்பது போல இருந்தாள். ஆனால் லின் ஷியோவின் பார்வை மிகவும் கடுமையாக இருந்தது. அவளது கண்கள் லாங் ஹவோசனை குத்தி எடுப்பது போல இருந்தன. யூஏயின் முகம் திடீரென மாறியது. அவள் உடனே தலையை திருப்பினாள், ஏனெனில் கையேரின் பார்வை அவள் மீது பட்டது. ஆனால் லின் ஷியோ லாங் ஹவோசனையும் கையேரையும் பயமின்றி பார்த்து தன் கைமுஷ்டியை காட்டினாள். யூஏ மற்றும் லிங் ஷியோவுக்கு முன்னால் ஒரு இளைஞன் அமர்ந்திருந்தான். அவன் மாயத்தோற்ற கோவிலுக்குள் செல்லும் பேய்களின் குழுவின் தலைவனாகத் தோன்றினான். உயரமான உருவம், 20 வயது தோற்றத்தில் அவனுக்கு கருப்பு முடியும் கருப்பு கண்களும் இருந்தன. அவன் அமைதியாக கால் மீது கால் போட்டு மிகவும் அமைதியாக அமர்ந்திருந்தான். அவனைச் சுற்றிய ஆற்றல் இல்லாதவாறு தோன்றியது. லாங் ஹவோசனின் பார்வை இயல்பாகவே இந்த கருப்பு முடி, கருப்பு கண்கள் கொண்ட இளைஞனை நோக்கி ஈர்க்கப்பட்டது. அவனது அமைதியான நிலையிலிருந்து ஒரு தீவிரமான அச்சுறுத்தலை உணர்ந்தான். அந்த இளைஞன் லாங் ஹவோசெனின் கவனமான பார்வையை உணர்ந்தவனாக மெதுவாக தலையை திருப்பினான். அவர்களின் பார்வைகள் சந்தித்த அந்த நொடியில் லாங் ஹவோசென் வெறுமையை மட்டுமே கண்டான். அதே சமயம் கருப்பு முடி இளைஞன் தூய்மையை மட்டுமே கண்டான். ஆனால் முதல் முறையாக ஒருவரை ஒருவர் பார்த்தபோது அவர்களுக்கு இடையே எந்த பகைமையும் இல்லை, அவர்கள் இயற்கையான எதிரிகள் இல்லை என்பது போல இருந்தது. இந்த கருப்பு முடி, கருப்பு கண்கள் கொண்ட இளைஞன் மிகவும் அழகாக இருந்தான். அவனை பார்த்தபோது லாங் ஹவோசனுக்கு ஒரு பழக்கமான உணர்வு ஏற்பட்டது. ஏற்கனவே எங்கோ அவனை பார்த்தது போல இருந்தது. அந்த இளைஞனின் பார்வை திடீரென குளிர்ந்தது. அவன் ஒரு கூர்மையான கொலை உணர்வை வெளிப்படுத்தினான். ஆனால் லாங் ஹவோசென் இந்த கொலை உணர்வு வலுக்கட்டாயமாக வெளியிடப்பட்டது என்பதை உணர்ந்தான். அதில் உண்மையான கொலை விருப்பம் இல்லை. இவனுக்கு என்ன ஆனது? நான் இவனை முன்பு பார்த்திருக்கிறேனா? ஆனால் லாங் ஹவோசென் தனது நினைவாற்றலில் மிகவும் நம்பிக்கை கொண்டிருந்தான். இந்த இளைஞனை முன்பு பார்த்ததாக நினைவு இல்லை. தலையை திருப்பி இனி அவனை பார்க்காமல் லாங் ஹவோசென் மெதுவாக கண்களை மூடினான். இயற்கை நிறைந்த இடத்தின் அமைதியில் மூழ்கினான். மற்றவர்கள் இங்கு இயற்கையின் ஆற்றல் பலவீனமாக இருப்பதாக உணர்ந்தபோது லாங் ஹவோசனுக்கு நேர்மாறாக இருந்தது. ஏரிக்கு அருகில் இயற்கையின் ஆற்றல் பலவீனமாகத் தோன்றினாலும் அது மிகவும் தூய்மையாக இருந்தது. இதனால் அது பலவீனமாக உணரப்பட்டது. இந்த தூய இயற்கை ஆற்றல் மனிதர்களை பொதுவாக நிராகரித்தது. அவர்களின் அசுத்தங்களால் தீட்டுப்படுவதற்கு பயந்து அவர்களை அணுக விரும்பவில்லை. மிகவும் தூய்மையான இயற்கை ஆற்றல் லாங் ஹவோசெனின் உடலில் பாய்ந்து அதை தூய்மையாக்கி ஈரப்பதத்தை அளித்தது. இதிலிருந்து ஒரு அற்புதமான புரிதல் உணர்வு தோன்றியது. மெதுவாக லாங் ஹவோசெனின் இதயம் மேலும் அமைதியாகியது.